அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் பதினைந்து வெள்ளிக்கிழமை காலை வானிலை ஆய்வறிக்கை. நேற்று நாம் எதிர்பார்த்தது போலவே ஆங்காங்கே அனைத்து மாவட்டங்களிலும் கனமழை பொழிந்துள்ளது. காற்றின் ஓட்டம் மெதுவாக இருந்த காரணத்தால் பல இடங்களில் நீடித்து நின்று மழை பெய்துள்ளது. நேற்று போலவே இன்றும் பல இடங்களில் மழை பெய்ய இருக்கிறது. தற்போது காற்று சுழற்சியானது குமரிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடா ஒட்டிய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியாக நீடித்து கொண்டிருக்கிறது. இந்த காற்று சுழற்சி மிக மெல்ல மேற்கு நோக்கி நகர காரணம் இது மற்றொரு காற்று சுழற்சியுடன் இணைப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சுழற்சி போன உடனே மற்றொரு சுழற்சி வரும். தென் தமிழகத்துக்கு மழையை கொடுக்கும்னு சொல்லிட்டு சொன்னோம். ஏற்கனவே பதினெட்டாம் தேதியிலேருந்து தென் தமிழகத்துக்கு மழையை கொடுக்கும்னு சொன்னோம். அந்த சுழற்சியுடன் தற்போது இந்த சுழற்சி இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு இலங்கையை மையமாக வைத்து இலங்கைக்கு கிழக்கே இலங்கைக்கு மேற்கே என இந்த இரு சுழற்சிகள் வந்து பார்த்திங்கன்னா நீடித்து கொண்டு மழையை கொடுத்து கொண்டு இருக்கிறது. இதனால் மழைப்பொழிவு வரும் பதினெட்டாம் தேதி வரை வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் தொடரும். இந்த மழைப்பொழிவு படிப்படியாக மேற்கு தொடர்ச்சி மா மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் தீவிரமடைய இருக்கிறது. வரும் பதினேழாம் தேதி வரை வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து பார்த்தாக்கா பதினேழாம் தேதி வரை வந்து பார்த்தாக்கா பெய்யும். பதினெட்டாம் தேதி வரை வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் என இந்த காற்று சுழற்சி நீடித்து நின்று மழையை வந்து பார்த்தாக்கா கொடுக்கும். சென்னை முதல் டெல்டா கடலோர மாவட்டங்களில் நள்ளிரவு அதிகாலை மழைப்பொழிவு கொடுத்து வருகிறது கடந்த சில நாட்களாக. பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் மழைக்கு தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இடைவெளி இருக்குங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு காற்று சுழற்சி இலங்கைக்கு தெற்கே குமரிக்கடல் ஒட்டிய கடல் பகுதிகளின் மேல் நீடிக்க வாய்ப்பு இருக்குது. இந்த காற்று சுழற்சியால் வரக்கூடிய இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு ஆகிய தேதிகளில் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிய இருக்குது தமிழகத்தில். அதுவும் சென்னை முதல் கன்னியாகுமரி வரை உள்ள கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு இப்போது எப்படி மழை பெய்கிறதோ அதுபோலவே ஒரு மிதமான மழை பொழிவாக வந்து பார்த்தாக்க கொடுக்கும். இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு ஆகிய தேதிகளில். தென் அரைக்கோளத்தில் இந்திய பெருங்கடலின் எம்ஜேஓ என்னும் வானிலை நிகழ்வு வந்தமைஞ்சிருக்கு. அது வலுவாக ஈர்க்கிறது. வட துருவ குளிர் அலையை வந்து பார்த்திங்கன்னா வலுவாக இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மழை மிதமான மழை பொழிவாக வந்து பார்த்தாக்கா இருக்குது. வெப்பக்காற்று போதிய அளவு இந்த காற்று சுழற்சிகளுக்கு கிடைக்காததுனால தான் வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து பார்த்திங்கன்னா விட்டு விட்டு ஒரு மிதமான மழை பொழிவாக பொழிஞ்சிக்கின்னு இருக்குது.
இது போலவே அடுத்து அடுத்தடுத்து வரக்கூடிய நிகழ்வும் வந்து பார்த்தாக்கா செயலிழந்து போயிடுமோன்னு சொல்லிட்டு நெ நினைக்காதீங்க. அடுத்து வரக்கூடிய, அதாவது அடுத்து நீடிக்கக்கூடிய எம்ஜேஓ நிகழ்வு வந்து பார்த்தாக்கா நீடித்து நின்று வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய இந்திய பெருங்கடலில் இருக்கக்கூடிய வெப்ப காற்றை வந்து பார்த்திங்கன்னா இந்த சுழற்சிகளுக்கு வந்து பார்த்தாக்கா அனுப்பும். அதனால் பருவமழையை வந்து பார்த்தாக்கா தீவிரப்படுத்த இருக்குது வர நாட்களில். அதிக நீராவியை அனுப்பக்கூடிய அமைப்பாக இருபத்தி மூணாம் தேதி வங்கக்கடலில் உருவாகி இருபத்தி நாலாம் தேதி ஒன்றிணைந்து இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு ஆகிய தேதிகளில் வந்து பார்த்திங்கன்னா இலங்கைக்கு நெருக்கமாக வந்து தமிழ்நாட்டில் அதிதீவிர மழையை வந்து பார்த்தாக்க ஏற்படுத்த இருக்குங்க இந்த நிகழ்வு. இந்த தீவிர நிகழ்வு தமிழக பகுதிகளை வந்து பார்த்திங்கன்னா கடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் தென்படுகிறது. இந்த நிகழ்வு ஒரு வித்தியாசமானது. இது உருவாகும் இடம் இலங்கைக்கு தென்கிழக்கே நிலநடுக்கோட்டு பகுதியில் வந்து பார்த்தாக்கா இது உருவாகும் போதே அதிக வெப்ப நீராவி காற்றை வந்து பார்த்தாக்கா சுமந்து வரும். இதனால் இந்த நிகழ்வு நிறைய மழையை வந்து பார்த்திங்கன்னா தரும். இது கடுமையான மழையை தரும். நவம்பர் கடைசி வாரம். ஆகவே இப்போது மழை இல்லை, ஏரி குளங்கள் நிரம்பவில்லை சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம புலம்பிக்கின்னு இருக்கோம். இது பெய்யாது என்று நம்ம கவலைப்பட்டுக்கின்னு இருக்கோம். இந்த கவலையே இது இந்த கவலையை ஃபுல்லாக இது போக்கிடும். அதிக மழையை வந்து பார்த்தாக்கா கொடுக்க போகுது. நீங்கள் கடைசி பத் பத்து வருடமாக இருக்கக்கூடிய டேட்டாஸ்லாம் எடுத்து பாருங்கள். ஐப்பசியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மழையே பொழியலை கடந்த காலங்களாக. கார்த்தி பிறந்த பிறகு தான் கடுமையான மழை வந்து பார்த்தாக்கா பெய்ய தொடங்கியிருக்கு. அதுபோல் தான் இப்போவும் கார்த்தி மாதம் முழுவதுமே ஒரு அடைமழை பொழிவாகவே இருக்க போகுது. கடந்த ஆண்டுகளாகவே டிசம்பரில் தான் வந்து பார்த்திங்கன்னா மழை, டிசம்பர் மாதம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தாக்கா மழை பொழியுது. சராசரி எடுத்து பாருங்கள், டிசம்பர் மாதம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவு இருக்கும். இதற்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி, ஸோ நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இருபத்தி நாலாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீவிர நிகழ்வு வர இருக்குன்னு. அதற்கடுத்து நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வந்து பார்த்தாக்கா உருவாகி டிசம்பர் மூணாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா வருது. தென் சீன கடல் பகுதியிலிருந்து ஒரு தீவிர நிகழ்வு வர இருக்குது. இந்த தீவிர நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா டெல்டா முதல் சென்னை இடைப்பட்ட பகுதியில் தான் வந்து பார்த்திங்கன்னா கரையை கடக்கும். இது ஒரு புயல் நிகழ்வு. இது தீவிர புயல் நிகழ்வாக இருக்கும். கடுமையான காற்று, கடுமையான மழைப்பொழிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கும். இது தென் சீன கடல்லேருந்து வருதுங்க. இது அதிகமான தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மழைப்பொழிவு இருக்கும். சென்னையிலையும் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய தாக்கத்தை இது ஏற்படுத்தும்.
அடுத்து டிசம்பர் பன்னெண்டாம் தேதியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிகழ்வு வருது. இதுவும் ஒரு வலிமையான நிகழ்வு தான். இது தமிழ்நாடு முழுவதும் வந்து பார்த்தாக்கா அதிக கனமழையை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வு தான். டிசம்பர் பதினெட்டு, பத்தொன்பது, இருபதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிகழ்வு உருவாகும். இதால் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி வரை தேதி வரை வந்து பார்த்தாக்கா மழை பெய்யும். அதான் கிறிஸ்மஸுக்கு முன்னாடி வரைக்கும் மழை பெய்யும். கிறிஸ்மஸுக்கு அடுத்ததும் வந்து பார்த்திங்கன்னா காற்று சுழற்சி இருக்குது. இந்த காற்று சுழற்சியால் வந்து பார்த்திங்கன்னா மழை ஆங்காங்கே வந்து பார்த்தாக்கா இருக்கும். ஆகவே நிறைய மழை வந்து பார்த்தாக்கா பொழிய இருக்குங்க. பொறுத்திருங்கள். தற்போது அதிகாலையில் எங்கெங்கு மழை பொழியுதுன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். தற்போது வடகடலோரம் மற்றும் டெல்டா கடற்கரையை நோக்கி பெரிய மேகக்கூட்டங்கள் வந்து பார்த்தாக்கா வந்து கொண்டு இருக்கிறது. இதனால் அதிகாலையில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், பரங்கிப்பேட்டை, சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை, காவேரிப்பட்டினம், தரங்கம்பாடி, காரைக்கால், நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி ஆகிய கடலோர சுற்று வட்டார பகுதிகளில் மழை பொழிய தொடங்கியிருக்கிறது. மற்றும் தென் மாவட்டத்தில் திருநெல்வேலி மாவட்டத்திலும் மழை பொழிய தொடங்கியுள்ளது. அதிகாலையில் தற்பொழுது மழை பெய்து கொண்டு இருக்கிறது சில இடங்களில். இது பொழுது விடிந்ததும் உள் மாவட்டங்கள், மதியத்திற்கு மேல் மேற்கு மாவட்டங்களுக்கு என மழையை கொடுக்கும். விட்டு விட்டு தான் மழை பெய்யும். ஒரு இடத்துல மழை பெய்யும், ஒரு இடத்துல பெய்யாது. பரவலாக எல்லா இடத்துலையும்லாம் வந்து பார்த்தாக்கா மழை பெய்யாது. இந்த மழை இன்று இன்று வந்து பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் டெல்டா மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்களில் நிறைய இடங்களில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான மழை இருக்குது. குறிப்பாக ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர் மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா கனமழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்ற மாவட்டங்களில் மழை பெய்யாதுன்னு கிடையாது, மழை பெய்யும், விட்டு விட்டு மிதமான மழை பொழிவாக இருக்கும் மற்ற அனைத்து மாவட்டங்கள்லேயும். தமிழகத்தின் உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்று நல்ல மழையை வந்து பார்த்தாக்கா பெறுங்க. ஆனால் எல்லா இடங்கள்லேயும் வந்து பார்த்தாக்கா மழை இருக்காது, குறிப்பிட்ட சில இடங்களில். கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் அதிகபட்சமாக நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வேதாரண்யம் ஆகிய பகுதியில் ஒன்பது சென்டிமீட்டர் கனமழை வந்து பார்த்திங்கன்னா பதிவாகியிருக்கு. இன்னும் டெல்டா மாவட்டத்தில் நிறைய இடத்துல கனமழை பதிவாகியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வடகிழக்கு பருவமழையானது தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் அக்டோபர் ஒன்று முதல் நவம்பர் பதினாலு நேற்று வரை வந்து பார்த்திங்கன்னா பதிவான மழை அளவு இரநூத்தி அறுபத்தி ஐந்து புள்ளி ஏழு மில்லிமீட்டர் நேற்று வரை தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா மழை பதிவாகியுள்ளது. இயல்பாக இந்த காலகட்டத்தில் பொழிய வேண்டிய மழை இரநூத்தி எழுபத்தி ஒன்று புள்ளி ஏழு மில்லிமீட்டர். இதுவரை இரண்டு சதவீதம் குறைவாக தமிழகத்தில் மழை பொழிந்துள்ளது.
மறுபடியும் சொல்கிறேங்க, இன்றைய மழைப்பொழிவானது வந்து பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு சிறப்பானதாக இருக்க வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர் மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா கனமழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்ற இடங்கள்லையும் வந்து பார்த்திங்கன்னா மழை விட்டு விட்டு வந்து பார்த்தாக்கா மழை இருக்கும். அனைத்து இடத்துலையும் வந்து பார்த்தாக்கா மழை பெய்யாது. நீங்கள் எங்கள் ஊரில் மழை பெய்யவே இல்லை, ஆனால் மழை பெய்யுன்னு சொன்னீங்கன்னு சொல்லிட்டு புலம்ப வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னாக்கா இன்றைக்கி மழை இல்லைன்னா நாளைக்கு உங்கள் பகுதிகளில் மழை இருக்கும். பதினேழாம் தேதி வரை வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக தமிழகத்தில் மழை வாய்ப்பு இருக்கிறது. தென் தமிழகத்துக்கு மட்டும் பதினெட்டாம் தேதி வரை வந்து பார்த்திங்கன்னா மழைக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆகவே விவசாய பொதுமக்கள் அனைவரும் கண்டிப்பாக மழை பெய்யும் என்ற நம்பிக்கையில் வந்து பார்த்தாக்கா இருங்க. கண்டிப்பாக மழை பெய்யும். வானிலை அறிந்து விவசாயம் செய்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதுவரை நமது தொடர்பில் நீடித்தமைக்கு மிக்க நன்றி.